வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து ஜிவி பிரகாஷ் சார் வந்து அவர் ஹீரோவா நடிக்கிற படத்துக்கு அவரே மியூசிக் போட்டு அந்த படத்தை பிரம்மாண்டமா எடுப்பாரு. அவரே போதும் அவர் படத்துக்கு. ஏன்னா இன்னைக்கு மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து அவங்கள மற்றவங்க படத்துக்கு மியூசிக் போடுவாங்க. இன்னைக்கு அவரோட படத்துக்கே அவர் மியூசிக் போடுறாருன்னா அதுதான் ஜிவி சாரோட வேற லெவல். அவரோட படத்துக்கு மட்டும் அவர் பெஸ்டா வந்து மியூசிக் வந்து கொடுப்பாருன்னு சொல்லுவார். எல்லா படத்துக்கும் அவர் கொடுப்பாரு. இருந்தாலும் யாருமே எடுக்காத ஒரு ரிஸ்க் அவர் எடுத்தாரு. ஒரு முன்னணி இசையமைப்பாளராக இருக்கிறப்ப ஹீரோவாக போறேன்னு அறிவிச்சாரு. அது வந்து எல்லாருக்குமே ஜிவி சாரை வந்து எல்லாருமே சொன்னாங்க, நீங்க ஹீரோ ஹீரோ ஆகாதீங்க, ஹீரோவானா உங்களுக்கு வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட அவர் ஏத்துக்கவே இல்லை. வாய்ப்புகள் அவருக்கு கூட தான் செஞ்சுச்சு. ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் இன்னும் மியூசிக் போடுற படம் அதிகமாக தான் ஆச்சு. இன்னும் வந்து பிஸியாக தான் ஆனாரு. ஆனா வந்து எல்லாருமே மற்றவங்க படத்துக்கு தான் மியூசிக் போட்டு நான் பார்த்துருக்கேன். இவர் அவரோட படத்துக்கே மியூசிக் போடுவாரு. அப்படி போடுறப்போ ஒரு குதூகலம் வரும். ஏன்னா கிட்டார் எடுத்து அவரே அவருக்கு பா பாட்டு எழுதி அவரே அவருக்கு கம்போஸ் பண்ற அழகு அவருக்கு மட்டும்தான் அது வந்து கொடுத்து வச்சிருக்கு. தனுஷ் ஜிவி பிரகாஷ், அதாவது ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா எப்படி இருக்கணும்னா தனுஷும் ஜிவி பிரகாஷ் மாதிரி தான் இருக்கணும். என்னன்னா வந்து தனுஷ் ஒரு ரிஸ்க் எடுக்கிறாருன்னா கண்டிப்பா அது ஜிவி பிரகாஷ் சார் சப்போர்ட் பண்ணுவாரு. ஜிவி சார் ரிஸ்க் எடுக்கிறாருன்னா அதுக்கு தனுஷ் சார் சப்போர்ட் பண்ணுவாரு. நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட், செல்வராகவன் சார் ஆயிரத்தில் ஒருவன் டூ அவர் ரொம்ப நாளா எடுக்க போறேன் எடுக்க போறேன் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா ஆயிரத்தில் ஒருவன் டூ எடுக்கிறதுக்கு தனுஷ் சாரும் அப்போ சொன்னார், ஆயிரத்தில் ஒருவன் டூ பண்ணா அது நான் இல்லாம இருக்காது அப்படின்னு சொன்னாரு. ஆனா வேற ஒரு ரிஸ்கை இவங்க எடுத்திருக்காங்க, செல்வா சாரும் ஜிவி சாரும். அதுக்கு தனுஷ் சார் வந்து ஒப்படைச்சிருக்காரு. ஸோ தனுஷ் சார் வந்து இவங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. இவங்களோட ஃபர்ஸ்ட் லுக் அவர் வெளியிட்டிருக்கிறாரு. செல்வராகவன் சாரும் ஜிவி பிரகாஷ் சாரும் சேர்ந்து ஒர்க் பண்ண போற படத்தை தனுஷ் சார் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணி அந்த படத்துக்கு ஒரு அழகு சேர்த்திருக்கிறாரு. அதுதான் ஒரு பிரம்மாண்டமான விஷயம். ரெண்டு பேரா இருந்தவங்க இன்னைக்கு மூணு பேரா இருக்காங்க. மூணு பேர், அதாவது தனுஷ் சாருக்கும் இதுல பங்கு இருக்கு. என்னன்னா பொல்லாதவன்ல இருந்து ஆரம்பிச்சு மயக்கம் என்ன எல்லா படத்துக்கும் வந்து ஏழு எட்டு படம் ஒன்பது படம் அப்படின்னு பண்ணி இன்னைக்கு அவர் வந்து செல்வராகவன் சார் கூட ஒர்க் பண்றதுக்கும் இவர் வந்து ஒத்துருக்கிறாரு. அதுதான் பெரிய விஷயம். என்னன்னா வந்து ஒரு மூணு பேருமே சேர்ந்து ஒரு மேஜிக், ஏன்னா ஆயிரத்தில் ஒருவன் படத்துல வந்து தனுஷ் பாடியிருப்பாரு, ஓ மேல ஆசை தான் அப்படின்னு. அந்த பாட்டே வேற லெவல்ல இருக்கும். So Dhanush sir, G V Prakash sir, Selvaraghavan sir மூணு பேருமே லிங்க் ஆயிருக்காங்க. Very very happy. ஏன்னா வந்து மியூசிக் டைரக்ட் மியூசிக் அப்படின்றது ஒரு ஆர்ட்டு. அந்த ஆர்ட்டை தாண்டி ஹீரோவாக ஜெயிச்சாரு. ஸோ தனுஷ் சாருமே இவர் எடுக்கக்கூடிய எல்லா ரிஸ்க்குமே தனுஷ் சாருமே என்கரேஜ் பண்ணுறாரு. ஏன்னா சுற்றி இருக்கவங்களும் சொல்லுவாங்க, ஒரு வேலையை மட்டும்தான் நீ பார்க்கணும், ஒரு வேலை பார்த்தா மட்டும்தான் நீ முன்னேற முடியும்னு சொல்லுவாங்க. அது தனுஷ் சார் வந்து நீ ஹீரோவா நடி மச்சான், நீ ஹீரோவா நடிச்சு நீ ஜெயிக்கணும், ஹீரோவா நடிச்சு நீ ஜெயிக்கணும், நீ ஹீரோ ஆகுறது மிகப்பெரிய ரிஸ்க்கு, அந்த ரிஸ்க் எடுத்தாதான் நீ பெரிய இண்டஸ்ட்ரியில சர்வே பண்ண முடியும். ஏன்னா ஐம்பது படம் போட்டுட்டாரு, ஒரு ஒரு டிகேடே பார்த்துட்டாரு. வெயில்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லா படத்துக்கும் மியூசிக் பண்ண மியூசிக் பண்ணி ஒரு பெரிய லீடிங்கா இருக்காரு. ஆனா அவரை திரும்பி பார்க்கணும். ஏன்னா அவரை ஏன்னா அவர் எல்லா ஹீரோஸுக்கும் மியூசிக் போட்டு அவர் ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாரு. எல்லா பெரிய ஹீரோஸுமே போட்டு போட்டுட்டாரு. அவர் போடாத ஹீரோஸே கிடையாது. இருந்தாலும் அவரை திரும்பி பார்க்கணுன்றப்ப அவர் ஹீரோ ஆனாரு. பென்சில்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா படத்துலையுமே. ஏன்னா பென்சில் படத்தை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பென்சில் மாதிரி உயரத்துல இருந்துட்டு பென்சில்னே ஒரு படம் நடிச்சாரு. அதுதான். ஏன்னா இன்னைக்கு பிரம்மாண்டமான படம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த படத்தெல்லாம் நம்ம ஜீரணிக்க கூட முடியல. ஆனா இன்னைக்கு இவர் ஹீரோவானது பெரிய இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா பென்சில்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா படத்தையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா அது ஜிவி சாருக்கான ஃபோர்ட்டா மாறிடும். ஸோ அதனால படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மட்டும்தான் அதுக்கு மென்டல் மனதில் இளைஞர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பேரு மென்டல் மனதில். ஏன்னா இளைஞர்களுக்கு வந்து அவங்க செரிஷ் பண்ணக்கூடிய ஒரு பேரு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பேரு. Selvaraghavan sir seven G rainbow காலனிலே எல்லார் மனசையும் இருத்திருப்பாரு. செவன் ஜி ரெயின்போ காலனியில் வர அந்த கதிர் மாதிரி எவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு லவ் பண்ணிட்டு மிகப்பெரிய லெவலில் இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே செல்வராகவன் சார் தான் இன்ஸ்பிரேஷன். ஏன்னா கதிர் கேரக்டர் மாதிரி எல்லா கேரக்டருமே செல்வராகவன் சாரால் உருவாக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ ஜிவி சார் இன்னொரு கதிரா இருப்பாரா? ஏன்னா அவருக்கு இந்த படம் எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்க போகுது அப்படின்றதான் ஒரு எதிர்பார்ப்பு. எனிவே இவங்க எடுத்த ரிஸ்க்குக்கு தனுஷ் சாரும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஜிவி சார் கோஹெட்.